இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, நவம்பர் மாதம் 1ஆம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் அனைத்து புனிதர்களின் திருவிழாவை கொண்டாடுகிறோம். கிறிஸ்து பிறப்பதற்கு முன் ரோமை நாட்டை மார்க்கஸ் அக்ரிப்பா என்ற மன்னன் ஆண்டு வந்தான். அவன் எல்லா தெய்வங்களுடைய சிலைகளையும் வைப்பதற்கு என்று பந்தயோன் என்ற ஆலயத்தை கட்டி எழுப்பினான். இவ்வாலயமானது கிபி 126ஆம் ஆண்டு மீண்டுமாக கட்டி எழுப்பப்பட்டது. 4ஆம் நூற்றாண்டில் கிறிஸ்தவ மதம் ரோமையின் அரச மதமாக மாறிய பிறகு ஆட்சி உரிமைக்கு வந்த போகஸ் என்ற மன்னன் பந்தயோன் என்ற அந்த ஆலயத்தை திருச்சபைக்கு தந்துவிட்டான். அப்போது திருச்சபையின் திருத்தந்தையாக இருந்த 6ஆம் போனிபஸ் என்பவர் எல்லா தெய்வங்களுக்குமாக இருந்த பந்தயூன் ஆலயத்தை அனைத்து புனிதர்களின் ஆலயமாக மாற்றினார். அன்றிலிருந்துதான் அனைத்து புனிதர்களின் விழாவானது அதிகாரப்பூர்வமாக கொண்டாடப்பட்டது. திருச்சபை ஒவ்வொரு நாளும் ஒரு புனிதரை நினைவு கூறும்போது எதற்காக அனைத்து புனிதர்களின் விழா என்று தனியாக ஒரு நாளை ஒதுக்கி புனிதர்களுக்கு விழா கொண்டாட வேண்டும் என்று நினைக்கலாம். ஆம், 365 நாட்களில் அனைத்து புனிதர்களையும் நினைவு கூர்ந்து கொண்டாடுவது என்பது இயலாத காரியமாகும். எனவேதான் திருச்சபை இந்த மண்ணுலகில் கடவுளுக்காக உகந்த வாழ்க்கையை வாழ்ந்து வந்த தூயவர்களுக்கு விழா எடுத்து கொண்டாடுகிறது. எனவே தங்களுடைய மண்ணக வாழ்க்கையை கடவுளுக்கு உகந்ததாய் மாற்றி அமைத்து கொண்டு இறை திரு உள்ளத்தை தங்களுடைய வாழ்வால் வார்த்தையால் நிறைவேற்றிய புனிதர்களை நினைவு கூறும் நாம் அவர்கள் எடுத்துரைத்த இறைவாக்கை நினைவு கூர்ந்து அவர்களுடைய முன்மாதிரியை பின்பற்றி அவர்களுடைய வழியில் நடக்க வேண்டும். அதற்காக அனைத்து புனிதர்களின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.